வணக்கம். உங்கள் கையில் நாட்காட்டி சேனல் உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று போகி பண்டிகை சிறப்புகள் பற்றி காண உள்ளோம், வாருங்கள். தமிழர் திருநாளாகிய பொங்கல் பண்டிகை முதல் நாள் கொண்டாடப்படுவது போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று நம் முன்னோர்கள் சொல்லிற்கு ஏற்ப பண்டைய காலங்களில் இயற்கை சார்ந்து உபயோகித்த பொருள்களான தென்னை மரம், பனை மரங்கள் சார்ந்த பொருட்கள், கோரைப்பாய் ஆகியன ஒரு வருடம் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்பதனால் பழைய பொருள்களை எரிக்கும் வழக்கம் காலம் காலமாக இருந்து வந்துள்ளது. போகி பண்டிகை அன்று விடியற்காலை எழுந்து நீராடிவிட்டு வீட்டில் உள்ள பழைய பொருட்கள் எல்லாம் ஒன்று திரட்டி எரித்து கொண்டாடினார்கள். அன்றைய தினத்தில் கொட்டு எனப்படும் போகி மேளம் அடித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். போகம் என்றால் மகிழ்ச்சி, இன்பத்தை குறிக்கிறது. போகம் என்ற சொல்லிற்கு அதிபதியாக விளங்குபவர் இந்திர பகவான். விவசாயிகளுக்கு விவசாயம் செய்யும் நேரத்தில் மழையை பொழிகின்ற இந்திர பகவானை சிறப்பிக்கும் விதமாக போகி பண்டிகையானது ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. இந்திர பகவான் தன்னால் மழை பொழிவதால் மட்டுமே விவசாயம் செழிப்பாக இருக்கிறது என்ற கர்வத்தில் இந்திரனுடைய ஆணவத்தை குறைக்க கோகுலகிருஷ்ணன் இந்திரனின் வழிபாட்டை தடுத்து கோவர்த்தன மலைக்கு வழிபாடுகள் செய்வதற்கு மக்களை திசை திருப்பிவிட்டார். இதனை கண்டு கோபமடைந்த இந்திர பகவான் ஏழு நாட்கள் விடாமல் மழை பொழிய செய்து மக்களை துன்புறுத்தினார். கிருஷ்ண பகவான் மக்களை துன்பத்திலிருந்து பாதுகாக்க கோவர்த்தன மலையை குடை போன்று தன்னுடைய ஒற்றை விரலால் பிடித்து இந்திரனின் கர்வத்தை அடக்கினார். ஆணவத்தை துறந்த இந்திரன் கிருஷ்ணரை பணியவே கிருஷ்ணர் போகி பண்டிகை அன்று இந்திர விழாவை கொண்டாட வரம் கொடுத்தார். போகி பண்டிகை அன்று வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற பொருட்கள் எல்லாம் எரித்து அன்றைய தினத்தில் சனி பகவானை அருளை பெற்று இந்த வருடம் நல்ல பொலிவுடன் அமைந்து புதிய பானையில் இனிப்பான சர்க்கரை பொங்கல் படைத்து சுக்கிர பகவானின் அருளையும் பெற்று கொண்டு பழைய பிரச்சனைகள் அர்த்த அனைத்தும் விலகி புதிய பாதை நோக்கி வழிபடுவதே போகி மற்றும் பொங்கல் பண்டிகையின் சிறப்பாகும். போகி பண்டிகையை அனைவருடன் இணைந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
திருதியை திதி மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தோரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தி திதி. அவிட்டம் நட்சத்திரம் மாலை இரண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதயம் நட்சத்திரம். ராகு காலம் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரை. கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. மரணயோகம் மாலை இரண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்தயோகம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும். தஞ்சாவூர் சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தொம்போது நிமிடங்கள். இன்று போகி பண்டிகை. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.